அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களில் யாருக்காவது உடனடி பண தேவை இருக்குது, அவசர பண தேவை இருக்குது, எனக்கு இவ்வளோ பணம் கிடச்சிச்சின்னா நான் கொஞ்சம் என்னுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணிக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனில் இருந்திங்கன்னா பணத்தின் தேவதையான ஏஞ்சல் நித்திகாவை ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம கூப்பிடும்போது அவங்க கட்டாயம் வந்து நமக்கு உதவி செய்வாங்க. போன வாரம் இது குறித்து நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே வந்து பண உதவி கிடச்சதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஒருத்தங்களது வந்து நான் பின் பண்ணியிருப்பேன். சில பேர்த்து இதெல்லாம் நீங்களே வந்து படிக்கும்போது வந்து தெரிஞ்சுக்குவீங்க. அதனால் உங்களில் யாருக்காவது இது போல் பணப்பிரச்சனை இருக்குது, அவங்க உதவி செஞ்சால் பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற முறைப்படி நீங்கள் அழைக்கும்போது கட்டாயம் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பண உதவியானது கிடைக்கும். இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்குது. எல்லா நாளுமே நமக்கு அற்புதமான நாள் தான். நம்மளுடைய எண்ணங்கள் வந்து தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் எல்லா நாளுமே நமக்கு விசேஷமான நாள் தான். இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 19ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 5ஆம் தேதி, நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரருக்கும் தடையில்லாத மங்கள வாழ்வை தருகின்ற குரு பகவானுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு ஆனி மாதத்தின் 5ஆம் தேதி இருக்குது. இந்த 5ங்கிற எண் குபேரருக்கு உரியதும் கூட இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்குது. அதாவது குபேரருக்கு உரிய நாளாக இருக்குது. அவருக்குரிய இந்த எண்ணானது இந்த தேதியில் இருக்கிறது விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவை தவிர இன்னொரு சிறப்பு இருக்குது. இதை வந்து நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் சொல்கிறேன். சரி, இப்போது இந்த பதிவில் நம்ம எதற்கான பரிகாரம் வந்து செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து கையில் நல்லா தாராளமாக பணம் வந்து பொருளணும், சேமிப்பு வந்து உயரணும், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கணும், நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும். அதே போல் எங்களுக்கு வந்து தங்க நகை அப்படிங்கிறது ஒன்று சேரவே மாட்டேங்குது, நகைகள் வந்து வாங்கணும்னு ஆசையாக இருக்குது, பணம் இருக்குது வாங்க முடியல, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை செஞ்சீங்க அப்படின்னா போதும், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணவரமும் அதிகரிக்கும், நகை வாங்குவதற்கான யோகம் வந்து கிடைக்கும். மேலும் நீங்கள் நகை வந்து அடகு வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அது மீட்கும் வகையிலையும் வந்து உங்களுக்கு ஒரு பாக்கியம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது செய்யறதுக்கு பெருசாக ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் செய்யலாம். அதாவது சுத்தமாக இருக்கிறவங்க பூஜை அறையில் இதை ஒரு நிமிஷம் வச்சு வழிபாடு செய்கிற மாதிரி வரும்.
பீரியட்ஸில் இருக்கிறவங்க நீங்கள் மனதுக்குள்ளாரையே வழிபாடு செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரத்தில் இந்த பரிகாரத்தை நம்ம தாராளமாக வந்து செய்யலாம். இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால ராகு காலம் அப்படிங்கிறது மதியம் 1:30லேருந்து 3 மணிக்கு இடையே உள்ள நேரம். அடுத்து யமகண்டம்னு பார்த்தீங்கன்னா காலையிலேயே நமக்கு வந்து முடிஞ்சிருச்சு. பெஸ்ட்டான டைம் சொல்லுங்கன்னு கேட்கும்போது நீங்கள் குருவாரை நேரத்தை கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். மதியம் 1 to 2, இரவு 8 to 9 follow பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மாலை 5 மணிலேருந்து இரவு 9 மணி அப்படி கணக்கு வச்சுக்கிட்டும் நீங்கள் வந்து செய்யலாம். குபேர காலமாகவும் இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளரோ அல்லது ஒரு சொம்போ வந்து தேவைப்படுது. இது வந்து கண்ணாடி டம்ளராக இருக்கிறது அல்லது கண்ணாடி பவுலாக இருக்கிறது சிறப்பு. அது மாதிரி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சில்வர்லேயே சொம்பு டம்ளர் இந்த மாதிரி வந்துட்டு எடுத்துக்கோங்க. இதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. பைப்பில் வர தண்ணீரை பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதுமானதாக இருக்கும். அடுத்து நமக்கு ஒரு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. ரொம்ப பெருசு இல்லை, நம்மளுடைய உள்ளங்கை அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா போதும். அதை வந்து எடுத்துக்கோங்க. சதுர வடிவில் வந்துட்டு கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இதில் எழுதுவதற்கு க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நமக்கு தேவைப்படுது. ஏன்னா இந்த பச்சை நிறம்ங்கிறது நல்ல ஒரு பணவரவு ஈர்த்து கொடுக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் கொடுக்கும். மேலும் குபேரருக்கு உரியதுன்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான். அதனால் இந்த கலரில் ஒரு பேனா வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த 5 ரூபாய்ங்கிறது அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கும். மேலும் இன்றைக்கி இந்த 5ங்கிற எண் அதிக லெவலில் எனர்ஜி ஊட்டப்பட்டதாகவே இருக்கும். குபேரருக்கு அர்ச்சனை செய்யறதுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம இந்த 5 ரூபாய் தான் பயன்படுத்துவோம். அதனால் இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. தண்ணீரில் கழுவிட்டு நல்ல ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. குரு பகவானுக்கு உகந்தது அப்படின்னு பார்க்கும்போது மஞ்சள் தூளை வந்து சொல்லலாம். இது கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது சிறப்பு. கஸ்தூரி மஞ்சள் இல்லைங்கும் போது வீட்டில் எந்த மஞ்சள் தூள் வச்சுருக்கீங்களோ அதையே நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருளை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரம் நமக்கு 100% கை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தொடங்குங்க. நார்த்து ஃபேஸிங், வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ உங்கள் முன்னாடி அந்த சொம்புலையோ டம்ளர்லேயோ தண்ணீர் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு உகந்த ஒரு சிம்பலுங்க. இந்த சிம்பலை வந்துட்டு நம்ம இந்த பேப்பரில் வந்து வரையணும். இதில் எப்படி கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜி சர்க்கிள்குள்ளே அப்படி போட்டிருக்க மாதிரி கொடுத்துருக்கேன்னு இல்லையா. இது கூட பார்த்திங்கன்னா சூரியன் சந்திரன் ரெண்டு பேருமே இருக்கிற மாதிரி ஒரு அடிஷ்னலாக வந்து கொடுத்துருக்குறேன். இப்போ இதை நீங்கள் அப்படியே பொறுமையாக பார்த்து அந்த பேப்பரில் வந்து வரைஞ்சிக்கணும். அடுத்தது இந்த காசு வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் வந்து குரு பகவானுக்குரிய இந்த சிம்பல் மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது இந்த பேப்பரை எடுத்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே அந்த காசை வந்து வச்சுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கிட்டு இந்த ரெண்டு வரியை வந்து சொல்லுங்கள். சக்தி வாய்ந்த வரிகள்னு இதை வந்து சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு அருள் கிடைக்கட்டும், குபேரர் அருள் கிடைக்கட்டும், குரு அருள் கிடைக்கட்டும், குபேரர் அருள் கிடைக்கட்டும். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா குரு வசி வசி குபேர வசி வசி இப்படின்னு கூட நீங்கள் வந்து சொல்லலாம். இதில் ரெண்டுக்கும் அர்த்தம் பார்த்தீங்கன்னா ஒன்று தான். அதாவது வசின்னா நமக்கு வந்து அவங்க வசியமாகட்டும், நமக்கு அவங்களுடைய அருள் கிடைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் தான். அதனால தான் நான் வந்து உங்களுக்கு இப்படி தமிழ்லேயே சொல்லட்டும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். குரு அருள் கிடைக்கட்டும், குபேரர் அருள் கிடைக்கட்டும், இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 முறையாவது நீங்கள் சொல்கிறது சிறப்பு. இப்போ சொல்லி முடிச்சுட்டு உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும் வீட்டில் தங்க ஆபரணங்கள் நிரம்பி வழியிற மாதிரியும் நீங்கள் வந்து கற்பனை பண்ணணும். எப்போதுமே இந்த மாதிரி மெத்தடு செய்கிறதுனால 50% பலன் கிடைக்கும் அப்படிங்கும்போது நம்மளோட இமேஜினேஷன் தான் அந்த மீதி 50% வந்து நமக்கு பூர்த்தி பண்ணும். அதாவது பாசிட்டிவாக வந்து நினைக்கணும். இதை செஞ்சால் நடக்குமான்ட்டு சந்தேகப்படாமல் நம்ம இதை செஞ்சுருக்கோம், இதன் மூலமாக நம்ம பண கஷ்டம் நீங்க போகுது, நம்ம இனி நிறைய நகைகள் வாங்குவோம், அடகுல இருக்கிற நகையும் மீட்டெடுப்போம், இனிமேல் நமக்கு எப்போதுமே பண கஷ்டமே வராது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நம்பணும். அதை அப்படியே இமேஜின் பண்ணி பார்க்கணும். ரியல் லைஃப்பில் நடக்கிற மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணி பார்க்கணும். அடுத்து நம்ம வச்சிருந்த இந்த பேப்பரையும் காசையும் உங்கள் முன்னாடி டம்ளரில் தண்ணீர் வச்சுருந்தீங்க இல்லையா, அதுக்குள்ளே மஞ்சத்தூள் வந்து போட்டு வச்சுருக்கீங்க பாருங்கள், அதுக்குள்ளே வந்துட்டு இந்த பேப்பரை போட்டுருங்க. இப்போது இதை வந்து நீங்கள் ஒரு தட்டு வச்சு மூடி வடகிழக்கு மூலையில் வச்சுருங்க. அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர், இது வந்து குபேர மூலைன்னு சொல்லுவோம். இங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இது நாள் முழுக்க வந்து இருக்கட்டும். எப்போ வீடியோ பார்த்தாலும் சரி இந்த நாள் முழுக்க வந்து இதை அப்படியே வந்து விட்டுருங்க. இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. அதனால் இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் வந்து வாசல் பெருக்கி கோலம் போடுறதுக்கு தண்ணீர் தெளிப்பீங்க இல்லையா, அந்த சமயத்துலேயே ஆகட்டும், இல்லை நிலைவாசல் படியில் புதுசாக நாங்கள் தொடச்சிட்டு பொட்டு வைப்போம் அப்படிங்கிற மாதிரி ஆகட்டும், அந்த விஷயங்களுக்கு இந்த தண்ணீரை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும். இந்த பேப்பர் வந்து ஊறி இருக்கும். இதை நீங்கள் தூக்கி எங்கேயாவது கால்படாத இடத்த போட்டுடலாம். இதனுடைய எனர்ஜியெல்லாம் அந்த தண்ணீரில் வந்து இறங்கியிருக்கும். இந்த காசை வந்து நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. ஆனால் இந்த தண்ணீரை கோலம் போடக்கூடிய இடத்துல தெளித்து விடுங்க. வெளியில் கேட்டுக்கிட்ட அங்கேயும் வந்து நீங்கள் தெளித்து விடுங்க. நிலைவாசல் படியில் கண்டிப்பாக வந்து தெளித்து விடுங்க. நீங்கள் நிலைவாசல் பூஜை பண்ணலினா கூட அந்த இடத்துல இந்த தண்ணீரை வந்து தெளித்து விடுறது அப்படிங்கிறது நல்லது. அதே போல் உங்கள் வீட்லேயும் வந்து எல்லா மூலை முடுக்குகள்லையும் தெளித்து விடுங்க. மீதி தண்ணீர் இருக்கும் பட்சத்தில் வீட்டில் என்ன செடி வச்சுருந்தீங்கனாலும் அந்த செடிக்கு வந்து இந்த தண்ணீரை நீங்கள் ஊற்றி வச்சுருங்க. இது தெளிக்கிறதன் மூலமாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வரவில் இருக்கிற அந்த தடைகள் வந்து நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும், நகை வாங்குவதற்கான யோகம் வந்து கிடைக்கும், சொர்ண தோஷம் வந்து நீங்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.